ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பங்குனி உத்திர சிறப்பு பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறுமுக சிவனாகிய எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு மிக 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 விருப்பமான ஒரு பாடலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிலேயும் எம்பெருமான் முருகப்பெருமானே திருவாய் மலர்ந்து அருளி இந்த பாடல் பாடப்படுகின்ற இடங்களிலெல்லாம் நான் வருவேன் இருப்பேன்னு அவரே சொன்னதாக நிறைய குறிப்புகள் இருக்குது. ஆன்மீக பெரியோர்களும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட சமீபமாக கடந்த ஒரு நூறு நூற்றி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்த உண்மை சம்பவம், நம்ம தமிழகத்தில் நக நிகழ்ந்த உண்மை சம்பவம் இதை உறுதிப்படுத்துகின்றது. அந்த சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அநேக மாணவர்களுக்கு இந்த பாடலை பற்றி தெரிந்திருக்கலாம். இருந்தாலும் கூட தெரியாதவங்களுக்கு, புதியவர்களுக்கு இந்த பதிவு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பொதுவாக முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படிங்கிறது மிக மிக விருப்பமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணுறதுக்கு ஐந்து விதமான திரவியங்கள் தேவை. அது என்னென்ன அப்படின்னா பால், தயிர், நெய், சர்க்கரை, தேன். இந்த ஐந்து விதமான பொருட்களையும் பழங்களில் நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சு அதை பஞ்சாமிர்தமாக தயார் பண்ணி எம்பெருமானுக்கு நாம் அபிஷேகம் பண்ணுவோம். பஞ்சாமிர்த அபிஷேக பிரியரான எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அந்த அபிஷேகம் செய்யறதுக்கு வசதி இல்லாதவங்களும் கூட இந்த அபிஷேகம் பண்ணின பலனை பெறும் விதமாக பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற நூலை பாம்பன் சுவாமிகள் எழுதியிருக்கின்றார். இந்த பாடல்களை பாடி பயன் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக இந்த பாடல்களுக்கு ஒவ்வொரு பாடலுக்கும் என்னென்ன சந்தம் வரணும் அப்படிங்கிறதையும் குறிப்பு சொல்லி எழுதியிருக்கார் பாம்பன் சுவாமிகள். முருகப்பெருமானுக்கும் இந்த பாடல்கள் மேலே அளவு கடந்த ஆசை உண்டு. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஹனுமன் இருப்பான் அப்படின்னு ஸ்ரீராமர் சொன்னார். அதே மாதிரியே முருகப்பெருமானும் இந்த பஞ்சாமிர்த வண்ண பாடல்களில் மயங்கி இந்த பாடல்கள் எங்கெல்லாம் பாடப்படுகின்றதோ அங்கெல்லாம் நான் வருவேன் இருப்பேன் அப்படின்னு அவரே திருவாய் மலர்ந்த அருளி கூறியதாக குறிப்புகளெல்லாம் இருக்குது. ஆன்மீக பெரியோர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி பெரியவங்கள்லாம் சொன்னாலும் கூட சமீபத்தில் இது வெளியே தெரியும்படி நடந்த ஒரு நிகழ்வும் இருக்குது. திருச்செந்தூரிலே ஆலய அர்ச்சகர் அனந்த சுப்பையருக்கு இந்த பரிபூரண பஞ்சாமிர்த வண்ண பாடல்கள் அப்படின்னா ஒரு ஈர்ப்பு உண்டு. இதனுடைய ராகம், தாளம் இதிலெல்லாம் அவருக்கு மிக மிக ஒரு ஆசை, ஈர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே ஓய்வு நேரங்கள் எவ்வளவு நேரம் எந்த நேரம் கிடைச்சாலும் சரி, அதை அந்த நேரத்தில் இந்த பரிபூரண பஞ்சாமிர்த வண்ண பாடல்களை பாராயணம் பண்ண மாதிரியே இருப்பார் அவர். அவருடைய நண்பரான சுப்பிரமணிய ஐயருக்கும் இந்த பாடல்கள்னா ரொம்ப இஷ்டம். இந்த பாடல்களை கேட்டுட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த பாடல்களை பாராயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தினமுமே திருச்செந்தூர் மண்டபத்தில் உட்காந்து மாலை நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா விடிய விடிய இந்த பாடல்களை ராகத்தோடு பாடிக்கிட்டே இருப்பாங்க. தினமுமே இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் இந்த மண்டபம் வழியாக போன அந்த முத்தம்மைன்னு ஒரு எண்பது வயதான பாட்டி, இந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மண் மண்டபத்துக்குள்ளே போகிறாங்க. ஆனந்த சுப்பையரும் சுப்பிரமணிய ஐயரும் ரெண்டு பேரும் ஒருமித்த இசையோடு ஒரே சிந்தனையோடு அழகாக பாடிட்டு இருக்காங்க இந்த பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ண பாடல்களை. அப்படி பாடுறதை பார்த்துட்டு இந்த பாட்டிக்கு ரொம்ப மனசு லயிச்சிருச்சு அந்த பாடல்கள் மேலே. அவரும் தினமுமே வந்து இந்த பஞ்சாமிர்த வண்ண பாடல்களை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த பாட்டியும் முத்தம்மை பாட்டியும். என்ன ஆச்சரியம்னு பார்த்தா இதில் அந்த பாடல்களை தினமுமே பாராயணம் பண்ணி பாடிட்டுருக்கிறவங்க ரெண்டு பேர், அனந்த சுப்பையர் சுப்பிரமணிய ஐயர்னு ரெண்டு பேர் பாடிட்டுருக்காங்க. அந்த பாடலை உருகி உருகி முருகனை நினச்சி பாடினவங்களுக்கு காட்சி கொடுக்கல, அந்த பாடலை எழுதிய பாம்பன் சுவாமிகளுக்கு காட்சி கொடுக்கல. அதாவது இந்த நேரத்தில் நிறைய நேரங்களில் பாம்பன் சுவாமிகள் முருகனோடு நேரே பேசுவார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நேரத்தில் பாடலை எழுதின அவருக்கும் காட்சி கொடுக்கல, பாடி பாடி உருகி உருகி பாடினவங்களுக்கும் காட்சி கொடுக்கல, முத்தம்மைக்கு காட்சி கொடுக்க எண்ணி இருக்கின்றான் முருகன். முருகனினுடைய திருவிளையாடலோட காரணம் காரியம் யாருக்கு தெரியும்? அது எப்போ அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சித்திரை மாதம் ஒரு வியாழக்கிழமை இரவு ஒரு எட்டு மணி இருக்கும். அந்த நாளில் எப்பொழுதும் போல் வழக்கம் போல் அந்த பாராயணம் நடந்துட்டுருக்கு. முத்தம்மை பாட்டியும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். மண்டபத்துக்குள்ளே நாம் ஒரு கொஞ்சம் பேர் உட்காந்து அந்த கேட்டுட்ருக்குறோம், முத்தம்மை பாட்டியும் கேட்டுட்ருக்காங்க. கூட ஒரு சின்ன ஒரு இளைஞன் வந்து நுழையிறத முத்தம்மை பார்த்துருக்காங்க. நேரில் வராமல் யாரும் அறியாவண்ணம் தூணினுடைய மறைவிலே நின்று அந்த இளைஞரினுடைய உருவிலே முருகப்பெருமான் ரசித்து கொண்டிருக்கின்றார் அந்த பாடலில். முத்தம்மை பாட்டி அந்த இளைஞனை பார்த்துட்டாங்க. அவனையே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க முத்தம்மை பாட்டி. யாரா இருக்கும், புதுசாக இருக்கே அப்படின்னு ரொம்ப குழம்பிட்டு இருக்கிறாங்க. அவனை பக்கத்தில் போய் விசாரிக்கலாமா, யாருன்னு சொல்லி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகலான்னு எ எழுந்திரிச்சு அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளே காணோம் அந்த இளைஞனை. இப்போ தானே இங்கே இருந்தான், காணமே, எங்கே போனான், பாராயணம் முடிஞ்சதுமே வந்து ஆளே இல்லை. அதனால் இங்கே ஒரு இளைஞன் நின்றுட்டு தூணோட மறைவில் நின்று கேட்டுகிட்டே இருந்தான், ஆனால் நான் அவன் பக்கத்தில் போகிறதுக்குள்ளே அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர்கிட்டையும் முத்தம்மை பாட்டியும் சொல்கிறாங்க. மறுநாளும் பாராயணம் நடக்குது. விடிய விடிய பாராயணம் நடக்குது. அதிகாலை சுமார் நாலு மணிக்கு முதல் நாள் வந்த அதே இளைஞன் மண்டபத்துக்குள்ளே அந்த இளைஞன் வர்றான். இன்னைக்கு வந்து இந்த இளைஞனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக முத்தம்மை பாட்டி எந்திரிச்சு போய் அவன் பக்கத்தில் போய் நீ யாரப்பா அப்படின்னு கேட்குறாங்க அந்த பாட்டி. அந்த இளைஞன் சிரிச்சுக்கிட்டே, நான் இந்த ஊர் தாம்மா, என்னை பின்தொடர்ந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நான் இருக்கிற இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு முருகப்பெருமான் அந்த இளைஞர் வடிவில். முத்தம்மை பாட்டியும் வந்து சரின்னு சொல்லிட்டு, சரி வா உன்னோட இனி இருக்கிற இடத்த காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனோட போகிறாங்க. அந்த இளைஞர் என்ன பண்ணுறாரு, வீதியில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த இளைஞர் கூட கொஞ்ச நேரத்தில் ஒரு இளம்பெண்ணும் சேர்ந்து கையை கோர்த்துட்டு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் முன்னாடி நடக்கிறாங்க, முத்தம்மை பாட்டி பின்னாடி நடந்து போயிட்டுருக்குறாங்க. இளைஞன் திரும்பி கோவில் வந்துடுது, திருச்செந்தூர் கோயில் வந்துடுது. அந்த இளைஞன் திரும்பி முத்தம்மை பாட்டியை பார்த்து, அந்த ரெண்டு பேரும் பாடின பாடல்கள் வந்து என்னோட மனசை ரொம்ப கவர்ந்துருச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அவங்கள இன்னும் அழகாக பாட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை எங்கெல்லாம் இசையுடன் பாடுகின்றார்களோ அங்கெல்லாம் நான் வருவேன் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இருப்பிடம் இந்த திருக்கோயில்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே சொல்ல சொல்ல இளைஞன் வந்து தன்னோட வந்த பெண்ணை, தன் கூடவே ஒரு பெண் வந்தார் இல்லையா, நடந்துக்கிட்டு கையை கோர்த்துக்கிட்டு, அந்த பெண்ணையும் அழைச்சிக்கிட்டு கோயிலுக்குள்ளே போய் மறைஞ்சிடறார். இதை பார்த்த முத்தம்மை பாட்டிக்கு வியர்த்து விறுவிறுத்து போச்சு. ஆஹா, தன்னோட பேசினது சாஷாத் அந்த முருகப்பெருமானா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தவம் பண்ணினேன் நான் இதை பார்க்கறதுக்கு, முருகப்பெருமானை பார்க்கறதுக்குன்னு மனம் உருகி போயிடுறார். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருஷம்தான், நூறு நூற்றி ஏழு வருஷம்தான் ஆகுது. அப்படி முருகப்பெருமானே நேரிலே வந்து இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடல்கள் பாடப்படுகின்ற இடங்களிலெல்லாம் நான் வருவேன் இருப்பேன் அப்படின்னு அவரே திருவாய் மலர்ந்தருளி சொன்ன பாடல் தான் இந்த பஞ்சாமிர்த வண்ணம். இந்த பஞ்சாமிர்த வண்ண பாடலை ராகத்தோடு பாராயணம் பண்ணுற இடங்கள்லாம் முருகப்பெருமான் கண்டிப்பாக வருவார். ஏன்னா அவரே சொன்னது இல்லையா. பாட தெரியலை அப்படின்னா இப்போல்லாம் நிறைய பாடல்கள் அந்த யூடியூப்பில் வந்து நிறைய கிடைக்கிது, ஆடியோலையும் இருக்குது. அந்த பாடல்களை ஒலிக்க விட்டு முருகப்பெருமானை மனதார ஒரு நிலையோட தியான நிலையில் அந்த பாடலை கவனித்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் இல்லத்திலும் முருகப்பெருமான் வந்து அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருக்கணும்னா இந்த பஞ்சாமிர்த வண்ண பாடல்களையும் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழ்ங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப இஷ்டமான பாடல்கள். அதை பற்றியும் வருகிற பதிவுகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடல்களை பாடி பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தத்தாலே அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணினா என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்குமோ அந்த பலன்களெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சாதாரணமாக நாம் முருகப்பெருமானை மனசில் நினச்சி ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா அது நியாயமானதாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகுதி வாய்ந்த கோரிக்கை அப்படின்னா கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி தருவார். அதுலேயும் அவரை பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணின பலனை கொடுக்குற இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறாமலா போய்விடும். அதனால் இந்த பாடலை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி தருவார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.